கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 4 வயது பையன் மொட்டை மாடியிலே விளையாடிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று மின்னல் தாக்கி மரித்து போனான். அந்த வீட்டிலே மிகப்பெரிய துக்கம் ஏற்பட்டது. அந்த தாய்க்கும் தந்தைக்கும் ஆறுதல் சொல்ல அநேகர் வந்தார்கள். அந்த துக்கத்திலே பங்கெடுத்துக் கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார்கள். அப்பொழுது எதிர் வீட்டிலே உள்ள 4 வயது பெண் குழந்தையும் அந்த வீட்டிற்குள்ளே சென்று வந்தது. அவருடைய தகப்பன் எங்கே சென்று வருகிறாய் என்று கேட்டார். எதிர் வீட்டு அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல போய்விட்டு வருகிறேன் என்று சொன்னாள். ஓ, 4 வயது பிள்ளை அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுவீர்களா? அப்படி அங்கே என்ன செய்தீர்கள் என்று சொல்லி கேட்டார். நான் அந்த அம்மா மடியிலே உட்கார்ந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து அழுதேன் என்று சொன்னாள். ஆம், இவள் வயதை ஒத்த ஒரு பாலகன் மரித்து போனான். இவள் அந்த தாயின் மடியிலே உட்கார்ந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து அழுதாளாம். இதுதான் ஆறுதலாம். உண்மையிலே அதுதானே ஆறுதல். அவருடைய துக்கத்தை தன்னுடைய துக்கமாக ஏற்றுக்கொள்ளும் அந்த பண்பு. நானும் உங்கள் பிள்ளையை போலத்தான் என்னையும் நேசியுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகிற ஒரு இனம் புரியாத ஒரு ஆறுதல். நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள சத்தியம் அதுதான். துயரப்படுகிறவர்களோட துயரப்படுங்கள், அழுகிறவர்களோட அழுங்கள். அநேக துக்க வீடுகளிலே அங்கே போய் இனி என்ன செய்ய போகிறோம், 2 நாள் கழித்து போய்க் கொள்ளலாம் என்றெல்லாம் நிறைய பேர் நினைப்பார்கள். அப்படியல்ல, துக்கத்திலே ஆறுதல் வழங்கும்படிக்கு நாம் அவருடைய துக்கத்திலே பங்குள்ளவர்களாக இருக்கிறோம் என்று அவர்களுக்கு முன்பாக நாம் நிற்பதே அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து லாசருவை உயிரோடு எழுப்பும் முன்பதாக பெத்தானியா பட்டணத்துக்கு போகிறார். அங்கே மார்த்தாளும் மரியாளும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருந்த திரள் கூட்டமான மக்களும் அழுது கொண்டிருக்கின்றார்கள். தேவகுமாரனுக்கு தெரியும் லாசருவை உயிரோடு எழுப்பப் போகிறோம். ஆனால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அவர்களை கண்டு அவர்களோடு அந்த துக்கத்தில் நானும் பங்கு பெறுகிறேன் என்பதை காட்டுவதற்காக இயேசு கிறிஸ்துவும் அவர்களுக்காக கண்ணீர் விட்டார். நான் துயரப்படுகிறவர்களை தேற்றுகிற கர்த்தர் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவர் துக்கங்களை ஒருவர் பகிர்ந்து கொள்ளும்படிக்கு நம்மை அழைத்திருக்கின்றார். யோவான் 11ஆம் அதிகாரம் 33-35, அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து இயேசு கண்ணீர் விட்டார். யோவான் 11:36, அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். நாம் அன்பு கூறுவதை வெளிப்படுத்துகிற ஒரு காரியம் அது துயரத்திலே பங்கடைவது. ரோமர் 12:15, சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள், ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள். நாம் மனோதுக்கம் உள்ளவனுக்கு பாட்டுகளை பாடுகிறவன் வெடிப்பின் மேல் வார்த்த காடியை போல் இருக்கிறான். முரண்பட்ட செயல்களை வெளிப்படுத்தாமல் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுவோமாக. அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.